உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதோடு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நாம் எல்லோருடைய இல்லங்களிலும் நிறைந்திருக்கட்டும். அற்புதமான இந்த ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கட்டும். பொதுவாக நிறைய விஷயங்களை நாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இல்லை, ரொம்ப ஒரு முக்கியம் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு வந்து கடன் நிறைய இருக்குது, அதுக்கு நான் என்ன செய்யலாம்? பெரிய பண செல்வாக்கு வரணும், நிறைய பணம் எனக்கு கிடைக்கணும், அதற்கு நான் என்ன செய்யலாம்? இப்படியெல்லாம் நிறைய கேட்போம். எனக்கு புதையல் கிடைக்குமா? திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா? இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதானே உலகமே அப்படி தானே இருக்கு. ஒரு நாடு அப்படி தான் நினைக்குது, நாட்டில் வாழக்கூடிய மக்களும் அப்படி தான் நினைக்கிறோம். ஸ்ரீகுமார் வணக்கம் ஐயா, வணக்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் எதையோ ஒரு விஷயத்தை நோக்கி தான் பயணிக்கிறோம். நமக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது, அப்படிதானே ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் கூட நமக்கு பணம் தேவை என்றால் எங்கே போகணும்? பொருளாதாரம் தேவை என்றால் எங்கே போகணும்? எனக்கு ஒரு பெரிய புதையல் கிடைக்கணும்னா எங்கே போகணும்? இதற்கெல்லாம் நிறைய நண்பர்கள் யூடியூப் வழியாகவும் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் எல்லாமே சரியானதா, உண்மையானதா, நம்பலாமா? இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களும் ஒரு பக்கத்தில் இருக்கு. நீங்க எதை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் ஒரு சில விஷயங்களுக்கு அப்படின்னு ஒரு வைப்ரேஷன் பவர் இருக்கு. இந்த பவர் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குமா? கிடைக்கணும்ல. கிடைக்கலன்னா நமக்கு என்ன இருக்கு அந்த பவர்ல? ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கைகள் என்பதை கடந்து தான் போயிட்டு இருக்கோம். அது யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனாலும் நாம் இந்த இடங்கள்ல போனா பொருளாதாரத்தில் ஜெயிக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க இருக்கிறதுனா இந்த குருவை தான் சொல்லுவோம். குருதான் ஒரு பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியவர். பெருவாரியான பணங்கள் நமக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நம்ம உயர்ந்து நிற்க முடியும். அப்ப இந்த பணம் தான் பொருளாதாரத்தில் ஒரு பெரியவராக, வளர்ந்தவராக. அதுக்கு தான் எல்லா கிரகத்தையும் விட வலுவான கிரகம் குரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கிரகத்தையும் இந்த குருவால் அந்த தோஷத்தை குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப அதற்கு ஒரு பெரிய பவர் இருக்கு. நீங்க சனீஸ்வர பகவானை பற்றிய பயம், குரு பகவான் நல்லா இருக்காரா, அஞ்சுல இருக்காரா, ஏழுல இருக்காரா, ஒன்பதுல இருக்காரா, அப்ப நமக்கு நிறைய பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி இந்த குரு பயிற்சியை நோக்கி நம்ம ஓடுவோம். குரு தசையை நோக்கி நம்ம ஓடுறோம். ஏழரை சனி வந்துருச்சா, எட்டாம் சனி வந்துருச்சா, சரியான பயம். ஐயோ எனக்கு என்னமோ நடக்க போதோ, என்ன நடந்துட போதோ அப்படிங்கிற ஒரு பயம். அப்ப சனியை பார்த்து பயப்படுகிறோம் இல்லையா? அப்ப சனீஸ்வரனே இப்படி கேட்டார்னு கூட சில சமூக வலைத்தளங்கள்ல நண்பர்கள்லாம் எழுதுறாங்க. சனீஸ்வரன் சொல்றாரு, இந்த உலகத்தை இயக்கக்கூடிய கிரகம் என்பது சூரியன்கிறீங்க, அப்படிதானே? இந்த உலகம் இயங்குவது சூரியனால். அப்ப சூரியனால் தான் இந்த உலகம் இயக்கப்படுகிறது என்று சொல்கிறீர்களே, சூரியனால் தான் இந்த உலகம் இயக்கப்படுகிறது என்று சொல்கிறீர்களே, அதே சூரிய பகவான் தான் என்னுடைய அப்பா. சனி கேட்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறோம் நம்ம? சனி என்ன கேட்கிறாரு? சூரியன் தான் இந்த நவக்கிரகத்தினுடைய நாயகன் என்று சொல்கிறோமே, அந்த சூரிய பகவான் தான் எனக்கும் அப்பா. இதுல பிரிச்சு கொடுத்துருக்காங்கல்ல, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவத்தை கொடுத்துருக்காங்கல்ல. சூரியன் லக்கணத்தை இயக்குகிறார், அவர்தான் அப்பா. அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, கௌரவமெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ குருவை எடுத்துக்கொண்டால் அது ஒரு சுபக்கிரகம், மிகப்பெரிய பணத்துக்குரிய கிரகம், சுபகாரியங்கள் நடத்துவதற்கு காரகமான கிரகம், பைனான்சியல் சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் அவர் தான் அப்படிங்கிற பொறுப்பை குருவிட்ட கொடுத்துட்டீங்கல்ல. சுக்கிரனை கேட்டா அதே மாதிரி தங்கத்துக்கு காரக கிரகமும் குருதான், தனத்துக்கு காரக கிரகமும் குருதான்னு சொல்லிட்டீங்களே. சுக்கிரனை போய் பார்த்தா சுக்கிர பகவான் தான் வெள்ளிப்பொருள்களுக்கெல்லாம் காரக கிரகம், சின்ன சின்ன பண வரவுகளுக்கெல்லாம் அவர் தான் காரக கிரகம், சந்தோஷம் மகிழ்ச்சி கணவன் மனைவி வாழ்க்கைக்கெல்லாம் அவர் தான் காரக கிரகம், திருமணத்தை கொடுக்கறதுக்கும் குழந்தையை கொடுக்கறதுக்கும் காரக கிரகம்னா குரு. சுகம் இன்பம் மகிழ்ச்சியை அனுபவிக்கிற சுகபோகமான வாழ்க்கைக்கு காரக கிரகம் சுக்கிரன்.
எழுத்து, படிப்பு, புத்தி, இதனால நீ பொழைச்சுக்கிருவ அப்படின்னா அந்த விஷயத்துக்கெல்லாம் புதன் இல்லையா? நிலம், சொத்து, பூமி, அதுக்கெல்லாம் செவ்வா. தொழில், அடிமை தொழிலுக்கு மட்டும் நானா? சனி கேட்டாராம், இது என்னடா துரோகம், எனக்கு அப்பாவே சூரியன் தான், ஆனா நான் அடிமை வேலை, அடியாளு, அடித்தொழில, அடிமை தொழில் பார்க்கறதுக்கு நானா? நினைப்பாரா இல்லையா? ஆனால் அடிமை தொழில் உண்மையாக உழைச்சி சாப்பிடக்கூடியவங்ககிட்ட பேதங்கள் இருக்காது, சூதுபாது இருக்காது, வினயம் இருக்காது, பாகுபாடு இருக்காது. அவர் தான் சனீஸ்வர பகவான் இல்லையா? ஆக நாம் சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படுகிறோம். கருப்பணசுவாமி வணக்கம் ஐயா. சரவணகுமார், நான் அன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி போடும்போதே உங்களுக்கு திருமணத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல, பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக புதிதாக இணைந்திருக்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்முடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களை சேர்ந்து வரணும், அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இந்த பெரிய பணம் என்ற ஒரு விஷயம் குருவால் கிடைக்கிறது என்று சொன்னால், குரு கடகத்திலே உச்சமடைகிறார், பூச நட்சத்திரத்திலே உச்சமடைகிறார். அவர் உச்சமடையக்கூடிய வாய்ப்பு. சரவணகுமார் ஐயா வணக்கம் வணக்கம். அந்த கடகத்தில் உச்சமடைவதனால பெரிய பணத்தை அள்ளித் தருகிறார், நிறைய தருகிறார், நமக்காக கொடுக்கிறார் அப்படிங்கிறோம். கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு யாருன்னா கேதுவை தான் சொல்றோம். கேதுதான் மிகப்பெரிய கடனை நமக்கு கொடுக்கக்கூடிய. எங்கே இருக்காரோ அங்கே பிரச்சனையை கொடுத்துறாரு இல்லையா? ஞானத்தை முக்தியை கொடுத்தாலும் கடன் என்பதற்கு காரக கிரகம் அவர்தான். உன்னுடைய கர்மாவை கணக்கிட்டு எழுதக்கூடிய சித்திரகுப்தன் தான் அவருடைய அதிதேவதை. சித்திரகுப்தன் யமதர்மன்ட்ட உட்கார்ந்து என்ன செய்யறாரு? நம்மளுடைய கணக்கு என்னங்கிறத எழுதுறாருங்கிறாங்க. அப்ப கணக்கு எழுதுவார்ல, இவனுக்கு கடனை கொடுப்போமா பணத்தை கொடுப்போமா? அப்ப கடனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கேது அந்த நம்ம ஜாதகத்துல வேற ஏதோ ஒரு வகையில பலம் பெற்றிருந்தால் அதை செஞ்சிடறாருல்ல. பணத்தை கொடுக்கணுங்கிற நிலையில குரு பகவான் அங்கே நன்றாக இருந்தால் நமக்கு அதை செய்கிறார்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பைனான்ஸ் ஒரு பிரச்சனையை பார்க்குறாங்கல்ல. பேங்கில் நிறைய பணம் சேவிங் பண்ணணும், சுக்கிரன் அதை செய்கிறார்ல. அதுக்கு தான் சில நண்பர்கள் நிறைய பதிவுகள் கொடுப்பாங்க. இந்த கிரகங்களை பற்றிய பதிவுகள் சிறப்பான பதிவுகளாக மக்களை நோக்கி போகும்.
நம்ம வந்து குரு பலம் இல்லாமல் இருக்கார். நம்ம ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பலகீனமா இருக்கார். பண விஷயமே ஒரு போராட்டமா இருக்கு. இந்த பணம் நமக்கு அடிக்கடி கிடைக்கணும் அப்படின்னா பணங்களை எண்ணக்கூடிய கட்டுக்கட்டாக அடித்து அடுக்கி வைக்கக்கூடிய பேங்கில் அடிக்கடி போய் பார்க்கணும். நகைக்கு சொந்தக்காரரு காரக கிரகம் குரு. அடிக்கடி நகைக்கடைகள்ல போய் வரணும். அப்போ இது நமக்கு வேலை செய்யும், சிறப்பாக இருக்கும், பொருளாதாரத்தை கொடுக்குன்னு சொல்றோம். இதை நம்ம இப்படியும் கேட்கலாம்ல, நகைக்கடையிலேயே எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களே பெருங்கஷ்டப்படுறாங்க. நகைக்கடையிலே வேலை பார்க்கக்கூடியவர்கள், அந்த நகையிலேயே இருக்கக்கூடியவர்கள் படிப்படியாக சின்ன சின்ன நகையாக வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அவர்களுக்கு ஏற்படும். அப்போ குருவினுடைய ஆதிக்கத்தை பெறக்கூடியது குருமார்களை வழிபாடு செய்வது, மூத்தோர்களை, நமக்கு குருவாக இருந்தவர்களை மதிப்பது, நகைக்கடைகளுக்கு போய் வருவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கிறது. வாழ்க்கையில பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றத்தை நாம் சந்திக்கிறோம். இப்போ மிகப்பெரிய ஒரு பணத்தை நம்ம ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பை எடுத்துக்கொள்கிறோம். இன்னும் நீங்க பெரிய பார்த்தீங்கன்னா, தமிழ்ச்சையா வணக்கம் வணக்கம். இந்த பணம் பொருளாதாரம், நீங்க பணத்துக்கு காரக கிரகம் அப்படின்னா குருதாங்க. சிற்றின்பம் சுகபோகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கைக்கு கிரகம்னா என்ன? சுக்கிரன். இந்த நகையை கொடுப்பது குருனா ட்ரெஸ்ஸை கொடுக்கறது சுக்கிரன் இல்ல. நம்ம ஒரு நாகரிகமாக ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னா, நாகரிகமான உடைகளை அணிகிறார் அப்படின்னா லக்கணத்தோடு லக்னாதிபதியோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருப்பார். நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, சென்டடிப்பாங்க, எப்பவுமே நீட்டான மேக்கப் இல்லாமல் வெளியில போக மாட்டாங்க. அப்ப இந்த இடத்துலையும் கூட சுக்கிரன் பலம் குன்றி இருந்தாலோ பலம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அடிக்கடி ஜவுளி கடைகளுக்குள்ள போயிட்டு வர்றது, செண்டு வாசனையான பொருள்களை உபயோகம் பண்றது, பைனான்சியல் பேங்க்குள்ள போய் வர்றது, இதெல்லாம் இவருடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்தை புஷ் பண்றதான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நம்மளோட நோக்கி வரணும். நீங்க பெரிய பணக்காரர்களோடு தொடர்பு வச்சுக்கிறது, அவங்க வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா உயரும், அவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை நோக்கி வரும். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச விஷயம். ஆனால் பணக்காரங்களாம் நல்லவங்களா எங்கேயா ஏமாத்துறவங்க சொல்றவங்க எல்லாரும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருப்பாங்க.
நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவோம், மாந்தியத்தான் குளிகைன்னு சொல்லுவோம். இந்த குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படிம்பாங்க. ஐயா ஏன் தவிக்கிறீங்க? ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லுங்கள். இன்னும் தினேஷ் திரிஷ் என்ன தவிர்க்கிறீங்கன்னு தெரியலையே. நான் வந்து நீங்கள் எல்லாரும் டேட்டா பொறுத்து போடுறீங்க சொல்லணும்னா சொல்லுவோம் சொல்லுவோம் கண்டிப்பாக சொல்லுவோம். பொறுமையாக இருந்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லா டேட்டா பொறுத்தையும் பார்ப்போம். யாருமே இருக்கிறதில்ல, போடுவீங்க கேட்பீங்க போயிடுவீங்க இல்லையா? இப்போ நாங்கள் இருக்கோம் இல்லையா, உங்கள்கிட்ட பேசணுங்கிறதுக்காக ஒரு டைம் ஒதுக்கி உட்காந்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல. அதான் கிட்டத்தட்ட இருபதனாயிரம் பேர் ஐம்பதனாயிரம் பேர் கூட லைவில் வந்தால் கூட லைக் பத்து லைக் மேலே போக மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தேவை நம்ம ஜாதகத்தை பற்றி கேட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு நினச்சிட்றாங்க இல்லையா? அப்போ நாங்களும் ஒரு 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 டைம் ஒதுக்கி உங்களுக்காக இருக்கோம் அப்படின்னா நீங்கள் எங்களுக்காக செய்ய வேண்டிய வேலை, புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக அவருடைய ஜாதகத்தை எல்லாம் பார்ப்போம். நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் இருக்கிறதில்ல, நாங்கள் பார்த்து சொல்லிட்டு போயிடுறோம், அந்த வீடியோ போயிடும். திருப்பி நீங்கள் மறுபதியில் அதை கேட்பீங்க. சில பேர் அப்படி இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையும் தேவை, நிதானமும் தேவை. நம்ம வந்து ஒரு ஜாதகத்துக்குள்ளே வர்றோம், ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்க வர்றோம், கண்டிப்பாக லைக் பண்ணலாமே. ஒரு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு பத்து நூறு பேரோ இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த வீடியோ மேலே போகும். இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் செட் ஆகும். வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து இல்லை பெரிய ஆயிரக்கணக்கான ரூபாய் நம்ம பணத்தை இந்த யூடியூப்ல நம்ம வாங்க போகிறதில்ல. நம்முடைய கருத்துக்கள் மக்களுக்கு போகணும், அவ்வளோதான் எங்களுடைய இது. உங்களுக்கு முடிஞ்சால் ஜாதகம் பார்க்க வர்றவங்க வருவாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் நம்ம இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் நாம் இதற்காக நேரங்களையும் காலங்களையும் ஒதுக்கி தானே பேசுகிறோம். அதை தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பதற்கும் உயர ஒரு ஒரு நின்று நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா ஏதாவது ஒரு கருத்து சொல்ல வர்றீங்க, அதை நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், டக்குன்னு ஜாதகத்தை போட்டு கேட்குறாங்க, அந்த பலன் சொல்லிட்டு போயிடுறீங்க, இதுக்கான விஷயங்கள் எங்களுக்கு முழுமையாக கிடைக்கல. இப்போ ஐயா இதை சொல்ல வந்திருக்காரு, ஒரு தலைப்பு போட்டிருக்காருன்னா இதில் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்கணும்னா கேட்க முடியாமல் போயிடுது. அப்புறம் கடைசியில் போய் சொல்கிறீங்க, பார்க்க முடியாமல் போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்ல வந்த கருத்தை நம்ம சொல்லணும்ல கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நேரத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம், அசுப காரியங்கள் செய்யக்கூடாதும்பாங்க. இந்த குளிகை அப்படின்னா கீழே அடக்கம் பண்ணுறது, பிரேதங்களை அடக்கம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அது மட்டும் முக்கியம் அல்ல. பூமிக்குள்ளிருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே புதையல் தான் இல்லையா? நிறைய காசு கிடைக்குது, சில பேருக்கு புதையல் கிடைச்சிரும்பாங்க. புதையல்னா என்ன? புதையலை கொடுக்கக்கூடிய கிரகமே அந்த மாந்தி தான்.
அப்போ இந்த ஜாதகத்தில் பலமாக மூணு ஆறு பதினொன்றில் மாந்தி இருந்து சுபக்கிரகத்தினுடைய தன்மை கிடைச்சா அவங்களுக்கு லாட்டியில் பணம் கிடைக்கும், ரெஸ்ட் கிடைக்கும், போகிற இடத்துல கீழே கிடந்து பணம் எடுப்பாங்க, நிறைய நிறைய எடுப்பாங்க. இதெல்லாம் கிடைச்சிருக்கா இல்லையா? இதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கிறதே. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப ஆச்சரியங்கள் காத்துட்டு இருக்கோம். பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை உயர்ந்து பிடிச்சிக்கணும். மாந்தி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம் ஜாதகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அது இருக்கக்கூடிய இடம், பார்வை, நட்சத்திரத்தை பொறுத்து உங்களுக்கு பணத்தை கீழே கிடந்து கிடைக்குதா, லாட்டரி சீட்டில் அதிர்ஷ்டமாக வருதா, அல்லது ஒரு இடத்த வாங்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வித்துறீங்களா, அது மாந்தியை பொறுத்து தான் புதையல். திடீர் அதிர்ஷ்டம் என்பதை கொடுக்கறது தான். அதான் மண்ணுக்குள்ள இருக்கிறது மாந்தி. இப்போ இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். சனியினுடைய மகன் தான் மாந்திம்பாங்க. ஆக இந்த கிரகங்கள்ல அதிகமாக பணங்களையும் புதையலையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய சுபக்கிரகங்களை விட பாவக்கிரகங்கள் நிறைய அள்ளி கொடுத்துட்டு போயிடும். நீங்க மாந்தியை எடுத்தாலும் சனியை எடுத்தாலும் சரி, சில விஷயங்களை நிறைய அள்ளி நம்ம கொடுத்துட்டு போயிருது. அப்ப இந்த காலகட்டத்தை நாம் தீர்மானிக்கிற போது பொருளாதார ரீதியாகவும் நம்முடைய பண வசதியினுடைய அமைப்பை பொறுத்தும் பார்த்தாலும் கூட ஒரு ஜாதகத்துல குரு பலமற்று இருந்தால் அடிக்கடி பணம் புழங்கக்கூடிய பேங்குக்கு வரசலை வச்சுட்டு போய் பத்து ரூபா இருபது ரூபாய் போட்டு போட்டு வர்றது. நம்மளால முடிஞ்சது ஐநூறாயிரத்து கூட போட்டு போட்டு எடுக்கலாம். தங்கம் விற்கக்கூடிய நகைக்கடைகளுக்கு போய் வர்றது, இதெல்லாம் சிறப்பு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வாழ்வாதாரத்துல பொருளாதாரத்துல ஒரு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகுது. அப்ப சுக்கிரன் என்பது ஒரு சொகுசான வாழ்க்கை. அந்த சொகுசான வாழ்க்கை முறையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பலம் அடையணும், பலகீனமா இருக்கக்கூடாது. அப்ப அடிக்கடி ஜவுளி கடைகளுக்கு போறது, புதுசு புதுசா ஆடைகள் அணிஞ்சுக்கிறது, இருக்கிற ஆடையை துவைச்சு நீட்டாக கட்டிக்கணும். எப்பவுமே சுத்தமாக சுகாதாரமாக இருந்தனாலே சுக்கிரன் ஆக்டிவ் ஆயிடுவார் இல்லையா? அதே மாதிரி குரு குழந்தைகள் மீது அன்பாக இருக்கக்கூடியவர். குழந்தைக்கு காரகமே குரு தான். அது யாரோட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்கி கொடுப்பது, ஸ்வீட் வாங்கி கொடுப்பது. அந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம், பெரியவர்கள் தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா என்பது தெரியாது. ஆனால் அவர்கள் பெரியவர்கள் அந்த காலத்தில் யார் வீட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி, அது ஒரு பைசா முட்டையாக இருந்தாலும் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். நிறைய தாத்தாக்கள் நிறைய முட்டையை வாங்கிட்டு வந்து எல்லா குழந்தைகளுக்கும் கொடுப்பாங்க. அந்த குடும்பங்கள் எல்லாம் இன்று நிறைய வளர்ச்சியில் இருக்காங்க. குரு குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுக்குறது ஆக்டிவேட் ஆயிடும்.
அடிக்கடி திருமண விஷயங்களை கலந்துக்கிறது, சுபகாரியங்களை நாம் கலந்து கொள்வதே ஒரு பெரிய சுகம்தான், மகிழ்ச்சியின் உச்சம் அது. எப்படி நம்ம ஒவ்வொரு எச இடத்தையும் நம்ம ஆக்டிவ் பண்ணி போக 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 நம்முடைய பொருளாதாரம், செயல்பாடு, திட்டங்கள் புதுமை பெறுகிறது, வளர்ச்சி அடைகிறது. மங்களகரமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, இதுவெல்லாம் மங்களகரமான விஷயத்தை நமக்கு கொடுக்குது. இன்னும் சில பார்த்துல பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாம் இடத்துல போய் தொழில்காரகன் இருக்கு. உங்களை பத்தாம் இடத்தினுடைய அதிபதி அல்லது பத்தாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடியவங்க, அந்த பத்தாம் இடத்தினுடைய அதிபதி மறைந்து இருக்கக்கூடியவங்க, தொழிலில் மாறி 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 தொழில் நடக்கும் இல்லையா? அடிக்கடி கர்மகாரியங்களில் கலந்து கொள்வது, கர்மக்காரனுடைய திசையோ புத்தியோ நடக்குதுன்னா அந்த மாதிரி இடங்களில் கலந்துக்கிறது நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. அப்போ தனத்துக்கு காரக கிரகம் குரு பலமற்று இருக்கிற போது நாம் நகைக்கடைகளுக்கோ அல்லது நம்முடைய பொருளாதாரங்களில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்முடைய மூத்தவர்கள், பெரியவர்கள், குருநாதர்களை வணங்குவதோ, குழந்தைகளுக்கு இனிப்பு கொடுப்பதோ, மங்களகரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதோ குருவினுடைய பரிபூர்ணமான நல்ல அமைப்புகளை நம்ம கொண்டு வந்து கொடுக்குது. அதை நம்ம பெறணும். அதுக்கு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். சுக்கிரனுடைய ஆக்டிவ் நம்ம வீட்டில் நல்லா இருக்கணும் சார். வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தம் தான் சுக்கிரனுக்கே பிடிக்கும். சுக்கிரன்னா எப்படி? ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருக்கணும். குப்பைகள் நிறைந்த இடத்துல நம்ம கடந்துட்டு இருந்தோம்னா அப்படி இருக்கும்? வீட்டை சுற்றி குப்பைகள் மூலமாக போட்டால் அப்படி இருக்கும்? அதை சுத்தம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சுகாதாரமாக வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வீட்டை அழுக்கா போட்டுட்டு வீடு மாதிரியே இல்லாமல் போட்டால் அது எப்படி சார் இருக்கும் நமக்கு? சொல்லுங்கள். வீட்டை சிறப்பாக வைத்துக்கொள்வது தான் நமக்கு நல்லது. வீட்டை சிறப்பாக வச்சுக்கலைனால் நமக்கு என்ன இருக்குது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் நிறைய நே நேற்றைய தினம் கூட ஒரு சில வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்க்க போனேன். அந்த வீடுகள் முழுவதும் பார்த்தீங்கன்னா போய் பார்த்தா அந்த வீடு சிறப்பாகவே இல்லை. வீட்டை சுற்றி அங்கங்கே பாத்திரம் அது இதுன்னு சும்மா குப்பை மேடு மாதிரி கிடக்கு. வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த வீட்டுக்குள்ளேயே போக முடியல. வெறும் துணிகள் பூரா கண்டவாறு சிதறி கிடக்கு. அதில் எப்படி சார் மனுஷன் குடி இருக்க முடியும்? மனிதர்கள் வாழக்கூடிய இடம் என்பது சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுத்தம் சுகாதாரமாக இல்லாத போது அந்த இடத்துல சுக்கிரனுடைய ஆக்டிவ் இருக்காது. வாசனையோடு பலமாக இல்லாத போது அந்த இடத்துல ஒரு ஒரு பலமான ஒரு யோகத்தை தரக்கூடிய விஷயம் நடக்காது. இதையெல்லாம் மனதில் கொண்டு சுக்கிரனை ஆக்டிவ் பண்ணணும்னா சவுளி கடைக்கு போகிறோம், குருவை ஆக்டிவ் பண்ணணும்னா நகை கடைக்கு போகிறோம். அது மட்டுமல்ல, நமக்கு இந்த குருவை பொறுத்தவரையில் மங்களகரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, குழந்தைகளை திட்டாமல் பாதுகாப்பது, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்வது. சுக்கிரனை ஆக்டிவ் பண்ணணும்னா நம்முடைய அக்காவோ தங்கையோ பெண்களை வீட்டில் அழுகாமல் பார்த்துக்கணும், அவங்க வருத்தப்படாமல் பார்த்துக்கணும். வீட்டில் நீ எவ்வளோ பெரிய முதலாளியாக இருந்தாலும், பெரிய தொழிலதிபராக இருந்தாலும், பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும், வெளியில் பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ மரியாதை இருக்குன்னா வீட்டுக்குள்ளே மரியாதை வேணும். வீட்டுக்குள்ளே நம்முடைய நம்ம பெத்த பிள்ளையோ, நம்ம அம்மாவோ, நம்ம அக்காவோ, நம்முடைய மனைவியோ அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாத போது நாம் எவ்வளோ பெரிய முதலாளியாக இருந்தாலும் அது நமக்கு ஒன்றும் பெரிய பிரயோஜனத்தை தரப்போகிறது இல்லைங்கிறது நம்ம உணர்ந்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். காலம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு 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 போட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு டயத்தை. அதை சரியாக செயல்படுத்தாத போது நாம் அந்த இடத்துல வெற்றி பெற முடியாது. வாழ்க்கை என்பது கடவுள் கொடுத்ததில் முழுக்க முழுக்க நம் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கத்தான். இந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவே நான் சொல்கிறது உங்களுக்கு, அதிகமாக கடன் இருக்குது அப்படின்னா அதிகமாக முடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முடியை வெட்டியா முடி அதிகமாக வளர வளர கடனும் பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய முடி வச்சுக்கிட்டு ரெவடிசம் பண்ணுறாங்கலாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில். முடி வெட்டுவதை பார்த்தாலோ முடி வெட்டினாலோ கடன் குறையும் அப்படிம்பாங்க. ஏன்னா முடினா கேது. அப்போ கேதுவினுடைய அனுக்கிரகம் என்பது கத்தரியை பயன்படுத்த பயன்படுத்த கட் பண்ணி கட் பண்ணி போட போட அதை குறையுதுங்கிறான். கத்தரிக்கோள் தான் கேது. அப்போ இவ்வளவு விஷயங்கள் அதிக கடனை தரக்கூடிய ஒரு கேது தானே. அதிகமாக நம்ம அவருடைய விநாயகரை கும்பிட்றோம் அவருக்காக இல்லையா? அப்போ நம்ம இது என்ன செய்கிறோம்? இந்த கடன்ல இருந்து இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்காக விநாயகர் கோயில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி வெல்லம் கலந்து அந்த கோயிலை சுற்றி போட்டுட்டு அந்த விநாயகருக்கு சேரதங்கா உடைக்கிறோம். தேவையற்ற பொருட்களை கட் பண்ணி வீசுறதான் கேது. அப்போ தேவையற்ற பொருள்கள் நம்மோடு இருக்கிற போது பிரச்சனைகளும் கடனும் கூடிக்கொண்டே இருக்கிறது. கடனை குறைப்பதற்கு கத்திரிக்கோலை பயன்படுத்துகிறோம். அதான் முடி வெட்டுறோம். முடியை வெட்டி நீட்டாக இருந்தோம்னாலே பணம் வந்துடும். அந்த பணத்துக்கான இடத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. அப்போ சுத்தம் சுகாதாரம் இருந்தாலே நமக்கு பொருளாதாரம் கூடிரும். வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவோம். அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. உலகத்தில் எதை செய்தாலும் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கணும். கண்டிப்பாக உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியும். பொருளாதாரம் வாழ்வாதாரம் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும்னா, நாம் கம்பீரமாக நிற்கணும்னா, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கணும்னா கண்டிப்பாக நான் சொன்னக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த விதி வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய போட்டிருக்கீங்க, டைமிங் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள். இன்னும் மற்றும் ஒரு வீடியோவில் முகவை டிவி அல்லது அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டி அல்லது vallie d jothidam ட்ரஸ்ட்டில் வர்றேன், பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். பார்த்துருக்கிறவங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். நன்றி, வாழ்த்துக்கள்.